பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
சத்த பேர் சண்டை ரெண்டு போறாம நீ பாட்டில் இருக்கிறாயில சும்மா இருக்க ஏதாவது சொல்லி கழிச்சு விட்டுப்பாங்க.
அண்ணன் கார்த்திக் ராஜா அண்ணன் அவர்களுக்கு இட்லி கடை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு தாயா பொருத்தமா போட்டீங்க. ஏன்னா நானே இட்லி மாதிரி தானே இருக்கேன். அண்ணா இட்லி கடை அண்ணனுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. என் வணக்கம்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய இந்த ஆனையூர் கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் என் சார்பாகவும் என் கலக்குழுவின் சார்பாக நன்றி என்ற வணக்கம். எனக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கிய ஆனையூர் அடைக்கலம் சிட்பண்ட் சென்டர் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இந்த ஆனையூர்ல எனக்கு இவ்வளவு அன்பு வச்சிருப்பாங்கன்னு சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கல.
உண்மை உண்மை உண்மை.
எங்க அப்பா 10 வருஷத்துக்கு முதல்ல வருஷம் ஒரு முறை எங்க அப்பா வந்து இந்த கட்டண நாடகத்துல இங்க நடிச்சிருக்காரு. சின்ன வேட்டை ஐயா தானாவதி அவர்கள் இந்த கிராமத்துல பிறந்து வளர்ந்த சின்ன வேட்டை அப்பா எங்க அப்பாவும் ஒன்னா சேர்ந்து நடிச்சவங்க. இந்த ஆனையூர் எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். உண்மையிலேயே நான் எதிர்பார்த்த அளவுக்கு இங்க அன்பும் ஆதரவும் நிறைந்து சுந்தரபாண்டி அவர்கள் எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்க காத்து கொண்டு இருக்கிறார். 100 ரூபாயோட முடிச்சுக்கிட்டார், 500 ரூபா தருவார்னு நினைச்சேன். சோ பிரதாபன் மகன் சுந்தரபாண்டி அவர்கள் எனக்கு பொன்னாடை போர்த்தி அன்பளிப்பு வழங்குகிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி வணக்கம்.
என்னது
திமுக இளைஞரணி CR Raja brothers Anaiyur PC Pandi Udhayanidhi Vicky நல்லா எழுதி கொடுக்காம
GR Rajapuram Sanaiyur PC Pandi Udhayanidhi Vicky Yanavel KC Sariya KC Tamizha அன்புலவர் சார்பாக அன்பு மைத்திரர் மருதமணி அவர்களுக்கு அன்பளிப்பத்து பெருமைப்படுத்துகிறார்கள்.
500 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்.
அன்பளிப்பத்து பெருமைப்பட்டு அத்தனை அன்பு சொந்தங்களுக்கு சார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம்.
அவர்களுக்கும் இந்த ஆனையூர் வருவதற்கு இந்த ஆனையூர் மண்ணை மிதிக்க முடியல எனக்கு சென்னை வர சொல்லி இயக்குனர் சொல்லியிருக்காங்க.
ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு உண்மையில.
காலையில அப்படி ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்குது. அங்கே சினிமா வாய்ப்பில் எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இங்கே வந்து நிறமாலை கட்டி மக்களோடு சேர்ந்து மக்களாக நிறமாலை கட்டி அபிஷேகம் செய்து போவேன் என்று இந்த விழா கமிட்டியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.